பங்குச்சந்தை கடந்த ஒரு 15 நாட்களாக ஒரு பயங்கரமான சைடுவேஸ்ல வந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் கை எல்லாத்துக்குமே இருந்துச்சு. நிஃப்டிக்கு, பேங்க் நிஃப்டிக்கு, சென்செக்ஸுக்கு ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் கை அந்த 15 நாளும் ஒவ்வொரு நாளும் வரைஞ்சிக்கிட்டே இருந்தோம் ஒன் டே டைம் ஃப்ரேம்ல. அந்த ஒரு பாயிண்டை வந்து பாக்குறீங்க அப்படின்னா 15 நாளுக்கு அப்புறம் பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. எப்படி பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு அப்படின்னா ஒரு கேண்டில் மூலியமா இப்படி வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாம ஒரு கேப் அப்ல வந்து ஓப்பன் ஆயிட்டு பிரேக் அவுட் பண்ண மாதிரி காமிச்சிட்டு அங்கிருந்து ஃபுல்லா வந்து இப்ப கீழே வந்து வந்துட்டாங்க. நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட்ல கடந்த 2 நாட்களாக பங்குச்சந்தை கீழே வந்து வந்திருக்குது. இது வந்து டவுன் ட்ரெண்ட் போறதுக்கா இல்லைன்னா ஒரு பிளே வந்து நடக்குதா, இது பேட் நியூஸ் வந்து வந்துருச்சா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும். ஸோ பங்குச்சந்தை மேல வந்து போக போதா கீழே வந்து போக போதா அப்படின்னு பத்தி பாக்கலாங்க. அதே மாதிரி நான் நியூஸை வச்சு மட்டுமே trade வந்து பண்றது கிடையாது. அதே மாதிரி நியூஸை வந்து பார்க்காம இருக்கிறதும் கிடையாது. கரெக்டான இடத்துல நியூஸை வந்து பார்க்கணுங்க. அதாவதுங்க எல்லா நாளும் நியூஸை வச்சு நம்ம trade வந்து பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு கெட்ட நியூஸும் வரும், நல்ல நியூஸும் வரும். அப்ப பங்குச்சந்தை வந்து டெய்லி வந்து சைடு வேஸ்லேயே வந்து போய்கிட்டு இருக்குமா? இல்ல இல்லையா? அதே மாதிரி நியூஸை வச்சு மட்டும்தான் trade வந்து பண்ண முடியும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து இருக்கும் இல்லையா, இப்படி வந்து ஃபார்ம் ஆயிருக்கும் இல்லையா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. இங்க இருக்கும்போது ஒரு பேட் நியூஸ் வந்துருமா? இங்க பங்குச்சந்தை வரும்போது ஒரு குட் நியூஸ் வந்துருமா? திரும்ப இங்க ஒரு பேட் நியூஸ், இங்க ஒரு குட் நியூஸ், திரும்ப ஒரு பேட் நியூஸ், திரும்ப வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது ஒரு குட் நியூஸ். ஸோ இப்படிதான் பங்குச்சந்தை வந்து போகுமா என்ன? ஸோ இந்த ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னை வந்து எல்லா ஸ்டாக்லயுமே ஃபார்ம் ஆகும். நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாத்துலயுமே ஃபார்ம் ஆகும். ஸோ இப்படி நியூஸை வச்சு மட்டுமே இது ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகாது. ஸோ நிச்சயமாக எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ வந்து இதுல வந்து பிளே வந்து பண்ணுவாங்க. நீங்க எந்த இடத்துல வந்து என்ட்ரி கொடுப்பீங்க, எங்க மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சு நிறைய பேர் என்ட்ரி கொடுப்பாங்க, எப்படி ஃபேக் பிரேக் அவுட்ல என்ட்ரி கொடுக்க வைக்கலாம், எப்படி ட்ராப் பண்ணலாம், எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி மொத்தமா வந்து இந்த இடத்துல வந்து பை பண்ணும்போது பங்குச்சந்தை ஆட்டோமேட்டிக்கா மேல வந்து போகும். இதை யாரு பண்ணுவாங்க அப்படின்னா எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ இந்த மாதிரி வந்து பண்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. ஸோ நியூஸை வச்சு மட்டுமே trade வந்து பண்ணாதீங்க. முக்கியமான நியூஸை வச்சு trade வந்து பண்ணலாம். எல்லா நாளும் நியூஸை வச்சு மட்டுமே trade வந்து பண்ணிட முடியாது, சரிங்களா? சரி, ஓகே. ஸோ பங்குச்சந்தை கடந்த ஒரு 1 இயர்ல பாதி மந்த் வந்து டவுன் ட்ரெண்ட்ல தாங்க போயிருக்கு. ஸ்டாக்கா இருக்கட்டும், நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாமே ஒரு பயங்கரமான டவுன் ட்ரெண்ட்ல வந்து கீழே வந்து வந்தாங்க. ஒரு 5 மாசம் வந்து கீழே வந்து விழுந்துச்சு. இந்த அளவுக்கு வந்து கீழே வந்து விழுந்துச்சு அப்படின்னா அடுத்த 2 வருஷத்துக்கு பங்குச்சந்தை ரொம்ப நல்லா வந்து போய்கிட்டு இருக்கும். இப்போ நீங்க 1 டே டைம் ஃப்ரேம் 1 ஹவர்ல வந்து பாக்குறீங்க அப்படின்னா பங்குச்சந்தை அப் ட்ரெண்ட்ல தான் வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் டவுன் வந்து வந்திருப்பாங்க.
இங்க ஒரு ப்ரீவியஸ் லோ இருக்கும், இங்க ஒரு ப்ரீவியஸ் ஹை இருக்கும். அதை பிரேக் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் இப்போ இந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ அடுத்து எப்படி trade வந்து பண்றதை பத்தி பார்க்கலாம். அதே மாதிரி சின்ன அப்டேட்மே கொடுத்துட்றாங்க. நான் ஒரு 5 புத்தகம் வந்து எழுதியிருக்கேன். ட்ரேடிங்காக ஒரு 3 புத்தகம், கதைக்காக ஒரு 2 புத்தகம். ஸோ ஆசான் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3. இந்த 3 புக்கு வந்து யாருக்காக அப்படின்னா, பாகம் 1 பிகினர்ஸ்க்காக. ட்ரேடிங்னா என்னன்னே தெரியாம இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த புக்கை வந்து படிக்கிறாங்க அப்படின்னா ட்ரேடிங்ல என்னெல்லாம் இருக்குமோ எல்லாமே கத்துக்கலாம். அதே மாதிரி trade பண்றதுக்கு நல்ல ஸ்ட்ராட்டஜியுமே கொடுக்கப்பட்டிருக்கும். ஆசான் பாகம் 2 வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே அட்வான்ஸா இருக்கும். எக்கச்சக்கமான ஸ்ட்ராட்டஜி வந்து கொடுத்துருப்பேன். பங்குச்சந்தையில என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குமோ எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே இருக்கும். ஆப்ஷன் பையிங்க்கு, எஸ்ஐபிக்கு, ஸ்விங் ட்ரேடிங்க்கு எல்லாத்தையும் பத்தியுமே இந்த புக்ல வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். பாகம் 3 வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஆப்ஷன் செல்லிங் பத்தி நிறைய வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். அதே நேரத்துல ஸ்விங் ட்ரேடிங்க்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான ஃபோக்கஸ் வந்து இருக்கும். அதாவது ஸ்டாக்ல வந்து நஷ்டமே இல்லாம லாபம் பண்றதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ அத்தனை வழிகளும் சொல்லி கொடுத்துருப்பேன். நிறைய ஸ்ட்ராட்டஜியுமே இதுல வந்து இருக்கும். ப்ரோ இந்த காலத்துல யார் ப்ரோ புக்லாம் வந்து படிப்பாங்க, ஒரு கோர்ஸ் இருந்தா கொடுங்க அப்படின்னா நான் கோர்ஸுமே வந்து வச்சிருக்கேன். அது இந்த புக்கு வந்து வாங்குனீங்க அப்படின்னா ஃப்ரீயாவே வந்து கொடுத்துருவேன். 5000, 10,000, 20,000 கொடுக்க வேணாங்க. இந்த புக்கு வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் ஃப்ரீயாவே வந்து கொடுத்துருவேன். அதே மாதிரி இந்த புத்தகம் வந்து ஒரு ஸ்கூல்ல நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா, கணிதம் மாதிரியோ அறிவியல் மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்காது. இது ஒரு கதை புத்தகம் மாதிரி தான் இருக்கும். நான் ஏன் கதை மூலியமா ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஈஸியா வந்து படிக்க முடியும். புத்தகம் படிக்கிற பழக்கம் இல்லாதவங்க கூட இந்த 3 புக்குமே ஃபுல்லா வந்து படிச்சு முடிக்க முடியும். ஏன்னா நான் வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் ஸ்கூல் டைம்ல வந்து ஒரு புத்தகத்தை கூட முழுமையா வந்து படிச்சு முடிச்சது கிடையாது. இந்த கொஸ்டின் வந்து வரப்போதா அந்த கொஸ்டினை மட்டும் படிச்சிருவேன். ஸோ இப்படிதான் நான் ஸ்கூல் புத்தகம்லாம் வந்து படிச்சிருக்கேன். ஆனா இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாவே வந்து நீங்க படிச்சு முடிக்க முடியும். ஒரு ஸ்டோரி வந்து அப்படியே கூட்டிட்டு வந்து போயிருங்க. ஸோ டைம் இருந்தா புத்தகம் வாங்கி படிச்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு வந்து புக் வந்து பிடிக்கும். ஓகே, இப்போ மார்க்கெட் பத்தி பாத்துடலாம்.
கடந்த ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி போச்சு அப்படின்னா, ஒரு பயங்கரமான ஒரு கேப் டவுனில் வந்து ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சமாக ரெக்கவரி ஆகி மேலே வந்து வந்தாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய கேப் டவுனில் வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறனால ஸோ இந்த இடத்துல வந்து கேண்டில் வந்து ஓப்பன் ஆச்சு அண்டு இங்கே வந்து முடிஞ்சிச்சு. இதுதான் வந்து கணக்குங்க. ஸோ இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து இருக்கு இல்லையா, அது எவ்வளவு புள்ளிகளோ அந்த அளவு வந்து பங்குச்சந்தை வந்து கீழே வந்து போயிருக்கும். சென்செக்ஸ் 573 புள்ளிகள் கீழே வந்து வந்துச்சு. பேங்க் நிஃப்டி 550 புள்ளிகள் கீழே வந்துச்சு. நிஃப்டியும் அதே மாதிரி தான் கீழே வந்து வந்துச்சு. நம்மளும் சைடுவேஸ் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல வந்து போவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு கேப் டவுன் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போயிட்டாங்க. சரி, ஓகேங்க. இப்போ நாளைக்கான மார்க்கெட் எப்படி வந்து போவாங்க அப்படின்னா, முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஃபேக் பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. சென்செக்ஸில் மட்டும்தாங்க நடக்கலை, நிஃப்டியில் வந்து நடந்துருச்சு ஃபேக் பிரேக் அவுட் மேலே. இங்கே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு கேப் அப்பில் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு ஃபுல்லாக வந்து கீழே வந்துட்டாங்க. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முன்னாடியே இதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து மேலே போயிட்டு 4 நாளாக கீழே வந்து அதுக்கப்புறம் கடைசி நாள் வந்து மேலே வந்து வந்துச்சு. போன வாரம் ஃபுல்லாகவே டவுன் ட்ரெண்டு தாங்க பங்குச்சந்தை. ஓகே, இப்போ சென்செக்ஸில் வந்து முக்கியமான ப்ரீவியஸ் கை 82,770. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா மார்க்கெட் மேலே வந்து போகலாம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் திரும்பியும் இந்த பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் தாங்க பங்குச்சந்தை அப் ட்ரெண்ட் போகும். அது வரைக்கும் 2 நாள் மேலே வந்து வருது அப்படிங்கிற trade வந்து பண்ணக்கூடாது. 2 நாள் கீழே வந்து போகுது அப்படிங்கிறதுக்காக கீழே என்ட்ரி கொடுக்கக்கூடாது. கீழே முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா 78,590. இங்கே இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து பண்ணுறீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுங்க. பிரேக் அவுட்டில் வந்து அன்னைக்கே என்ட்ரி கொடுப்பீங்க, அன்னைக்கே ஸ்டாப் லாஸ் போடுவீங்க, அன்னைக்கே trade ஐ வந்து முடிப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு trade பண்ணி இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆப்ஷன் பையிங்கில் செல்லிங்கில் இங்கே எது வேணாலும் வந்து பண்ணலாம். ஆனால் அதிகமான trade வந்து பண்ணவே கூடாது, சரிங்களா? ஓகே, இப்போ 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா இங்கே இருந்துச்சுங்க இந்த ஒரு 80,560. இப்போ அதே பாயிண்ட் தான் திரும்ப இருக்க போகுது. நான் இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன். பங்குச்சந்தை இதே மாதிரி தான் கீழே ஓப்பன் ஆகிட்டு மேலே வந்து வருவாங்க, திரும்ப நல்ல ஒரு அப்டர்னில் வந்து மேலே வந்து போகுங்க பங்குச்சந்தை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வரையலாம். பங்குச்சந்தை மேலே வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இப்போ 1 ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் கை 81,750ங்க. ஏன் நான் 1 ஹவரில் ரொம்ப தூரமாக கொடுக்குறேன், 5 மினிட்ல கம்மியாக கொடுக்குறேன் அப்படின்னா 1 ஹவரில் பிரேக் அவுட் பண்ணும்போது ஒரு 3 நாள் கூட மேலே வந்து போகும். ஸோ கொஞ்சம் கரெக்டாக வந்து கொடுக்கணும், சரிங்களா? ஸோ 81,750. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா 80,560. ஓகே, அப்படியே 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது இதே பாயிண்ட் தான். இங்கேருந்து எவ்வளோ தூரங்க இருக்குது சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 600 புள்ளி இருக்குது. ஸோ நாளைக்கு trade வந்து பண்ணும் இல்லையா, அப்போ இந்த இடத்துல ஏதாச்சும் ப்ரீவியஸ்க்கு இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். நாளைக்கு trade வந்து பண்ணுற மாதிரி இங்கே ஒரு ப்ரீவியஸ்க்கு இருக்குதுங்க. ஓகே, அதுவுமே இந்த பாயிண்ட்டுமே ரெஸ்பெக்ட் பண்ணி தான் மார்க்கெட் வந்து கீழே வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறனால ஸோ இங்கே எங்கேயுமே ப்ரீவியஸ்க்கு இல்லைங்க, வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். முக்கியமான ப்ரீவியஸ்க்கு 5 மினிட் டைம் ஃப்ரேமில் இந்த ஒரு 80,550ங்க. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ சேம் பாயிண்ட் தான் 80,560ங்க. ஸோ 81,550ம் 80,560ம், சரிங்களா? ஓகே, அப்படியே நிஃப்டி வந்து பார்த்துடலாம். நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஃபேக் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்து வந்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது பிரேக் அவுட்டே கிடையாதுங்க.
இது ஒரு பிளே. இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் மேலே வந்து என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னா மிகப்பெரிய தவறு வந்து பண்ணியிருக்கீங்க. ஏன்னா க்ரீன் கேண்டில் இந்த இடத்துல எதுவுமே இல்லை, மேலே தான் பிரேக் அவுட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு கேப் அப் கொடுத்துட்டு அப்படியே கீழே வந்து வந்திருக்காங்க. நீங்கள் அவசரப்பட்டு trade வந்து பண்ணக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற தப்பு வந்து பணம் சம்பாதிக்க trade வந்து பண்ணுறது கிடையாது. trade பண்ணுறதுக்காக trade வந்து பண்ணுறாங்க. அவங்களுக்கு trade வந்து பண்ணணும், அவங்க கற்றுக்கிட்ட ஸ்ட்ராட்டஜி வந்து அப்ளை பண்ணணும். இதுக்காகவே நிறைய பேர் trade பண்ணுறதுக்காக தான் trade வந்து பண்ணுறாங்களே தவிர பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு எப்படி trade வந்து பண்ணலாம், வெயிட் பண்ணலாம், இந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாது. பிகினர்ஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஒரு மிஸ்டேக் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் எப்போ ஸ்டாப் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் ப்ராஃபிட்டுக்குள்ளே வந்து வர முடியும். ஸோ ஸ்டாப் பண்ணுங்கள், நீட்டாக trade வந்து பண்ணுங்கள், Trading வந்து கற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் ட்ரேடிங்குள்ளே வந்து வாங்க, நிச்சயமாக லாபம் வந்து பண்ணுவீங்க. சரிங்களா? ஓகே, இப்போ ஒன் டேயில் மாற்றி தான் வந்து வரைஞ்சாகணும். 25,200. ஸோ இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் டேயில் கீழே தான் வந்து வரைஞ்சாகணும். 1 ஹவரில் வேணால் இந்த ஒரு பாயிண்ட் வந்து வரைய முடியும். ஸோ 1 ஹவரில் 23,890ங்க. அப்படியே 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் லோ 24,520ங்க. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு 24,520. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் கை இந்த ஒரு பாயிண்ட் தான். நம்ம சென்செக்ஸில் வந்து மாற்றி வந்து வரைஞ்சோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே கேண்டில் வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். இங்கே ஒரு கேண்டில் இருக்குது. எஸ், ஓகே, மாற்றி வரைஞ்சிக்கலாங்க. 5 மினிட்ல மட்டும் 24,800 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அப்படியே பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் நல்லா வந்து உச்சத்துக்கு வந்து போயிட்டு கீழே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரிய உச்சத்துக்குலாம் போகலைங்க. நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு அப்புறம் தானே மேலே வந்து வந்திருக்குது. ஸோ இன்னும் நல்லா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்க தான் செய்யுதுங்க. ஓகே, முக்கியமான ப்ரீவியஸ் லோ 53,550. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் கை 55,950. இதை பிரேக் அவுட்டே வந்து பண்ணிட்டாங்க. நல்லா பிரேக் அவுட் பண்ணிட்டு தான் கீழே வந்து வந்திருக்காங்க. ஸோ 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் கை 55,980ங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 55,100ங்க 1 ஹவரில். அப்படியே 5 மினிட்ல வந்து பார்த்துடலாம். 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த இடத்துல ஏதாச்சும் ப்ரீவியஸ் கை இருந்துச்சுன்னா நம்ம வரைய முடியும், வரைஞ்சி trade வந்து பண்ண முடியும். நிச்சயமாக இருக்க தான் செய்யுது. ஆனால் ரொம்ப பக்கம் பக்கமாக இருக்குதே. பக்கமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம், டார்கெட்டே அவ்வளோதான் வந்து போட முடியும். நல்ல ஒரு சைடு வேஸில் வந்து போயிருக்காங்க, அப் ட்ரெண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால வரையலாம், தப்பு கிடையாது. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 55,870 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலாம். பேங்க் நிஃப்டி நாளைக்கு மேலே வந்து வரலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா 55,100 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.